பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையம் மிக சரியாகத்தான் செயல்படுகிறதா, இல்லை தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் குறைகள் இருக்கிறதா? இந்த குறைகள் இருந்தால் அதை தமிழ்நாடு தகவல் ஆணையம் சரி செய்யணும். அதற்கான கோரிக்கையை நம்ம இந்த வீடியோ மூலம் நம்ம வைப்போம். நிறைவு குறைவு இதில் ரெண்டுல எது அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. ஏன் இதை வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நிறைய இளைஞர்கள் மத்தியில் இந்த சட்டத்தை நம்ம கடத்திட்டு இருக்கோம். இந்த சட்டத்தை பயன்படுத்தினா அரசாங்கத்திட்ட இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மையை நம்ம வந்து வெளியில கொண்டு வர முடியும். ஊழல் இல்லாத ஒரு தேசத்தை நம்ம கட்டமைச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சட்டத்தை வந்து நம்ம பெரிய அளவுல வந்து நம்ம ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு எண்ணற்ற உறவுகள் அந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்களா மாறிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த சட்டத்தை பயன்படுத்தும் போது இதுல சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படின்னா நிறைய உறவுகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் வந்து பொய்யாக மாறி விடுகிற ஒரு சூழல் வந்து ஏற்படுது. ஆக நம்ம வந்து அதை சரி செய்யக்கூடிய பொறுப்புல நம்ம இருக்கிறோம். ஆகவே தான் இந்த வீடியோவை நம்ம வெளியிடுகிறோம். இந்த வீடியோவை பார்க்குற உறவுகள் தயவுசெய்து தகவல் ஆணையத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க மறக்காம எல்லாரும் பகிரணும் அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புறேன். ரெண்டு சம்பவத்தை நம்ம மேற்கோள் காட்ட போறோம். 2019 ஒரு சம்பவமும், இப்ப ரீசெண்டா கடந்த 23ஆம் தேதி நடந்த ஒரு சம்பவம். இந்த ரெண்டு சம்பவத்தை நம்ம மேற்கோள் காட்டுறோம். அன்னைக்கு தகவல் ஆணையம் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு தகவல் ஆணையம் எப்படி இருக்கு அப்படிங்கிற பத்தி நம்ம பேசலாம். 2019 அதாவது காஞ்சிபுரத்துல அத்திவரதர் வைபவம் வந்து நடந்துச்சு. 40 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த வைபவம் நடக்கும். அப்போ அந்த வைபவத்தை வந்து அந்த அத்திவரதர் தரிசனம் செய்வதற்கு சிறப்பு விஐபி தரிசனம், சிறப்பு தரிசனம், இப்படி பல தரிசனங்கள் வந்து இந்து அறநிலையத்துறை சார்பாக வந்து நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அது தொடர்பாக வந்து சென்னையை சேர்ந்த அன்புக்குனிய நண்பர் திரு காசிமாயன் வந்து RTI பதிவு பண்றாரு. RTI பதிவு பண்ணி அதுல இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் கேட்கிறாரு. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல அதுல முறைகேடு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு காசிமாயன் வந்து சொல்றாரு. அதனால என்ன பண்றாருன்னா, ஒரு RTI பதிவு பண்ணி இந்த உண்மையை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு அவர் செய்யறாரு. 2019 ஆரம்பிச்ச அந்த போராட்டமானது சரியான தகவல் PIO தரலன்னு சொல்லிட்டு அப்பீல் போறாரு. அப்பீல்லையும் சரியான தகவல் இல்லை, ஆணையம் போறாரு. ஆணையமும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஆணையம் கூப்பிட்டு விசாரிச்சு உங்களுக்கான தகவல்களை நான் தர சொல்றேன் காசிமாயன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் தகவல்கள் முழுமையாக கிடைக்கல. மறுபடியும் என்ன பண்றாருன்னா ஆணையத்துக்கு புகார் போறாரு. புகாரையும் விசாரிக்கிறாங்க. புகாரையும் விசாரிச்சு அதுக்கான தீர்வை தகவல் ஆணையம் இன்ன வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு காசிமாயன் அவர் தரப்புல தெரிவிக்கிறார். கிட்டத்தட்ட 5 வருடங்களாக நான் வந்து இந்த அத்திவரதர் வைபவத்தில் நடந்த ஊழலை வெளிக்கொண்டு வர்றதுக்கு நான் தகவலை வாங்கணும்னு நினைச்சு நான் போராடிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் அது எனக்கு சாட்டிஸ்ஃபை அமையல, அன்சாட்டிஸ்ஃபை அமையுது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு கட்டத்துல தகவலே வேணாமுங்க, தகவல் தர மறுத்த PIO என்பது நடவடிக்கையாவது எடுங்க அப்படின்னு காசிமாயன் புகார்ல வந்து பதிவு பண்றாரு. இந்த புகாரை வந்து பாத்தீங்கன்னா மாண்புமிகு முன்னாள் ஆணையராக இருந்த திரு ஸ்ரீதர் வந்து விசாரிக்கிறாங்க. ஸ்ரீதர் விசாரிக்கும் போது ஸ்ரீதர் அவர்களுக்கும் காசிமாயன் அவர்களுக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிட ஒரு கைபேசி வழியாக உரையாடல் வந்து நடந்துட்டே இருக்கு. அந்த உரையாடலை நீங்க எல்லாம் கண்டிப்பா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது காசிமாயன் வந்து ஆணையர் ஸ்ரீதர் அவர்கள்ட்ட பேசக்கூடிய உரையாடல் வந்து காசிமாயனே பொது வழியில வெளியிட்டார். ஏன் வெளியிட்டார் அப்படின்னா, ஏன் நீங்க தகவல் தர மறுக்கிற PIO மீது நீங்க வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 20(1) 20(2) இம்ப்ளிமெண்ட் பண்ண மறுக்கிறீங்க, PIO ஏன் காப்பாற்ற நோக்கம் நீங்க செயல்படுறீங்க அப்படிங்கிற ஆர்குமெண்ட் தான் அது. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 2 ஆணையர் வந்து பதவி முடிஞ்சிருக்கு, அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஒரு ஆணையர் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு ஸ்ரீதர் அவர்கள், இன்னொரு ஆணையர் பார்த்தீங்கன்னா தனசேகரன் அவர்கள். இந்த 2 ஆணையர் வந்து அவங்களுக்கு வந்து பதவி முடிஞ்சிருச்சு, அவங்க போயிட்டாங்க. இது வரைக்கும் அவங்க போட்ட ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பா அந்த 20(1) 20(2) மேற்கோள் காட்டி எந்த ஜட்ஜ்மெண்ட் அவங்க வெளியிட்டதாக வந்து நான் பார்க்கல. ஒருவேளை இல்லைங்க அவங்க இந்த மாதிரி பனிஷ் பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவங்க ஆணையராக இருந்தப்ப இந்த மாதிரி நடந்திருக்காங்க ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்பரை போடுங்க, நான் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு ஆர்டர் வந்து அவங்க பாஸ் பண்ணல. இது வரைக்கும் PIO காப்பாற்ற நோக்கில் தான் செயல்பட்டுருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு உண்மைதானோங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. வேணும்னா இந்த கடைசியில வந்து காசிமாயனும் ஸ்ரீதர் அவங்க ஆணையரும் பேசின அந்த ஆடியோ உங்களுக்காக எனக்கு கேளுங்க, அது எந்த அளவுக்கு காசிமாயன் வந்து ஆர்குமெண்ட் பண்றாரு அப்படின்னு பாருங்க. RTI சட்டத்தை எல்லாருமே கையாளுங்க கையாளுங்க நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அது அன்சாட்டிஸ்ஃபை அமையும் போது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இருக்கு இல்லையா? ஆகவே அதை நிவர்த்தி செய்யக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதுனால நாம மாண்புமிகு தமிழ்நாடு தலைமை ஆணையர் திரு ஷக்கீல் அக்தர் அவங்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, இவ்வளவு காலங்கள் 2019ல இருந்து இந்த மாதிரி வந்து வழக்கு விசாரணை போது நீங்க அன்சாட்டிஸ்ஃபையா தான் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முன்னாடி இருந்த ஆணையரை பத்தி எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க எப்படி இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி நம்ம இதை மேற்கோள் காட்டுறோம். அப்ப இருந்த ஆணையர்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆகவே இப்ப புதிதாக வந்திருக்க ஆணையரும் இதை செய்ய வேண்டாங்கிறத மாண்புமிகு தலைமை ஆணையர் அவர்கள் இதை மற்ற ஆணையர்களுக்கு நீங்க ரிக்வஸ்டா வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஆர்டரா போடணுங்கிறத நம்ம இந்த வீடியோ வழியா சொல்லிக்க விரும்புறோம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இப்ப நம்ம இதை பேச வேண்டியிருக்கும் பார்த்தீங்கன்னா, கடந்த 23ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நம்ம அன்புக்குரிய நண்பர் திரு மாரீஸ்வரன் வந்து 3 வழக்குக்காக தகவல் ஆணையம் போறாரு. அப்போ திரு பிரியாகுமார் அவங்க ஆணையர் தான் விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையை வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த 3 வழக்கு விசாரணை சொல்லிட்டு மாரீஸ்வரன் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா PIOக்கு சப்போர்ட்டிவா தான் இங்க ஆணையம் நடக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஆல்ரெடி வந்து மனுதாரருக்கு சப்போர்ட்டாக அங்க பேசக்கூடிய தகவல் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தான் ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லி அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, 2018-19 தான் ஆணையம் அப்படி இருந்துச்சுன்னா இப்போவாவது புதிய ஆணையர்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு மாற்றங்கள் பிறந்திருக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை வந்து தவல்_ஆணையம் நீர்த்து போக செய்ய வேண்டாம் அப்படிங்கிற நம்முடைய கோரிக்கையை வந்து நம்ம வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மாரிசன் அவர்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்னா, அங்கே நடந்த சம்பவங்களை நீங்களே ஒரு வீடியோ பதிவு பண்ணுங்க, வீடியோ பதிவு பண்ணி அங்கே நடந்த சம்பவத்தை அக்யூரேட்டா நீங்க பேசுங்க. நான் வந்து உங்க கூட வரல, வந்திருந்தா அங்கே என்ன நடந்திருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வராதனால நீங்க நடந்த சம்பவத்தை அப்படியே பதிவு பண்ணி நம்ம சேனலுக்கு அனுப்புங்க. நிச்சயமா நம்ம மக்கள்கிட்ட வந்து நம்ம கண்டிப்பா அதை வெளியில கொண்டு போவோம். கண்டிப்பா ஆணையத்துக்கிட்ட தவறு இருந்தா ஆணையம் அதை சரி செய்திருக்கு, அது கண்டிப்பா உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர் அங்க பார்த்த இஷ்யூலாம் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு வயதான பெண்மணிலாம் வந்து போராடினாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக தான் ஆணையர் செயல்படாருன்னு பார்த்தா இல்லை, பிஐஓக்கு அவங்களுக்கு உதவியாக தான் ஆணையர் செயல்படுற மாதிரி அந்த வழக்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தை பதிவு பண்ணிக்கிட்டார். ஸோ இதுதான் இன்றைய நிலையா? ஏன் ஆணையம் வந்து மிக சரியாக செயல்பட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. சரிங்க, இப்போ இன்னொரு விஷயம்னா, இப்போ ஆணையம் சரியா செயல்பட மாட்டேங்குது, ஆணையர் ஒருதலை பட்சமாக செயல்படுறாரு அப்படின்னா நம்ம அப்படியே விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்படிலாம் செய்ய முடியாது. மாண்புமிகு நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த ஆணையரை குறித்து ஆணையர் தவறா ஹேண்டில் பண்றாரு, ஆணையர் தவறா வந்து நம்மளுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் போட்டிருக்கு, ஆணையம் வந்து ஒன் சைடாகவே செயல்படுதுன்னா தாராளமா மனுதாரர் நீங்க குடியரசுத் தலைவருக்கு நீங்க அவரை குறித்த புகாரை நீங்க தெரிவிக்கலாம். ரெண்டாவது, ஆளுநர் அவர்களுக்கு, நம்ம தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு நீங்க என்ன செய்யலாம்னா, அதை வந்து நீங்க வந்து அவருக்கு அவர் மேல எந்த ஆணையர் வந்து உங்களை வந்து விசாரிக்கிறாரோ அந்த ஆணையரை வந்து சரியா செயல்படலை, ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சரியா போடலை அப்படின்னா கண்டிப்பா அதையும் மேற்கோள் காட்டி நீங்க என்ன செய்யலாம்னா ஆணையருக்கும் புகார் அளிக்கலாம். என்னைக்கு தகவல் ஆர்வலர்கள் இதை நம்ம கையில எடுத்து நம்ம தாராளமா செய்யறோமோ அன்னைக்குதான் எங்க ஆணையத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். நம்மளும் ஆணையத்தை கண்டித்து ஆணைய சீரமைப்பு குழுன்னு சொல்லி ஒன்று அமைச்சு மிகப்பெரிய போராட்டம் சென்னையில நம்ம முன்னெடுத்து நாமளும் வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் ஆணையத்துல இன்னைக்கும் வந்து ஒரு சில விஷயங்கள் மாறலை அப்படிங்கிற போது நமக்கு ரொம்ப வருத்தமும் கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. ஆகவே தகவல் ஆர்வலர் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வேலை என்ன அப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அதாவது அங்க நடக்கக்கூடிய தவறுகளை கண்டிப்பா நம்ம மேலிடத்துக்கு தெரிவிக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புறேன். இப்ப குடியரசுத் தலைவருக்கோ இப்ப ஆளுநருக்கோ நம்ம வந்து எப்படி மனு அனுப்புறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பதிவஞ்சல்ல அவங்க அட்ரஸ்க்கு அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மெயில்ல நீங்க அனுப்பலாம். தாராளம் மெயில்ல நீங்க வந்து புகார் பதிவு பண்ணலாம். ஏன் சொல்றேன்னா, மதுரை சேர்ந்த காசி விஸ்வநாதன் தம்பி வழக்கறிஞர், அவர் வந்து இப்போ ஒரு விஷயம் பண்ணார் இல்லையா, ஆல்ரெடி வந்து எல்லாருமே நேரடியா வந்து ஆணையத்துல வந்து விசாரணைக்கு வந்து வர முடியாது, ஆகவே வந்து வேற ஆப்ஷன் உருவாக்க காணொலி காட்சி மூலம் வந்து விசாரணை பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க சொல்லும்போது அந்த அவரும் வந்து என்ன பண்ணாருன்னா, இப்படித்தான் எல்லாருக்கும் வந்து மெயில் மூலம் தான் புகார் பதிவு பண்ணாரு. அந்த புகாரை விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன ஆச்சுன்னா, இப்போ தகவல் ஆணையத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாத்தீங்கன்னா செகண்ட் அப்பீல் படிவு இருக்கு இல்லையா, 19(3) அந்த ஃபார்மெட்ல ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை சேர்த்திருக்காங்க. என்னன்னா, நீங்க இந்த ஆணையத்துக்கு நேரடி விசாரணைக்கு வரீங்களா இல்ல காணொலி காட்சி மூலம் உங்களை விசாரிக்கவான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா வந்து மனுதாரருக்கு சேர்த்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து அதுக்கு ஒரு முக்கிய பங்கு அப்படின்னா காசிக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தம்பிக்கு மனமார்ந்த பாராட்டுகள். நம்ம காசிக்கு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், காசி விஸ்வநாதன் பேசணும், இதை எப்படி தம்பி பண்ணது, என்ன விவரம், நீங்க ஆரம்பத்தில் எப்படி மூவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். அவர் நம்மகிட்ட ஒரு சில விஷயங்கள் நம்ம பகிர்ந்து கொண்டாரு. அந்த வீடியோ லிங்க் வேணா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தாரேன், ஒரு மறக்காம பாருங்க.
நம்ம தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை செய்யும் போதுதான் இங்கு வந்து மாற்றங்கள் பிறக்கும். ஒரு நபர் மட்டும் ஒரு விஷயத்தை மாற்றவே முடியாது. காசிமாயனோ இல்லை காசி விஸ்வநாதனோ இல்லை ஹக்கீமோ இல்லை முருகேசனோ காளிதாசோ இல்லை தியாகராஜனோ ஞானசேகரோ யாரோ ஒருத்தவங்க ஒரு ஆள்னால வந்து இதை மாற்ற முடியாது. தகவல் ஆர்வலர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒன்றும் தகவல் ஆணையத்துக்கு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கணும். தயவு செய்து தகவல் ஆணையம் சரியா விசாரணை பண்ணுங்க. PIOக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. தகவல் தர சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் தகவல் தராம வேணுமென்றே கெட்ட நோக்கத்துக்காக, கெட்ட செயலுக்காக, ஊழலை வெளிக்கொண்டு வந்தா நம்ம எல்லாம் மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தகவல் தரா இருக்கிற PIO மீது துறை ரீதியான நடவடிக்கை 20(1) 20(2) மீது ஒன்றும் பணத்தண்டம் இல்லை துறை நடவடிக்கை தயவு செய்து நீங்க எடுங்க. இப்ப 18(1) ஆணையமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. 18(1) நாங்கள் 18(1) விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அதற்கான விண்ணப்ப படிவம் கூட வந்து அவங்களே வந்து தகவல் ஆணையத்தில் வெளியிட்டுட்டாங்க. நம்ம அதை பாராட்டுறோம், ஆணையம் வந்து இதை செஞ்சதுக்காக பாராட்டுறோம். 18(1) 18(1) விசாரிச்சு துறை ரீதியான நடவடிக்கை PIO மீது எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையா இருக்கு. இனி வருங்காலங்களில் கண்டிப்பா ஆணையம் சரியா செயல்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இந்த வீடியோ வந்து நாங்க பதிவு பண்றோம். தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் நீங்க கடத்துங்க, ஆணையருக்கு கண்டிப்பா போய் சேரட்டும். ஒரு மாற்றம் ஆணையத்துல உருவாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காசிமாயனும் ஆணையர் ஸ்ரீதர் அவர்கள் பேசக்கூடிய அந்த ஆடியோவை ஒரு பொதுநல நோக்கத்திற்காக நம்ம சேனல் நம்ம வெளியிடுகிறோம். இதற்கு பின்னாடி வந்து நான் இணைக்கிறேன், கேளுங்க. எந்த மாதிரி PIOவை அந்த ஆணையர் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இதே போன்ற இனி எந்த ஆணையரும் செயல்படக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் தான் நம்முடைய நோக்கம். அதையும் நம்ம இந்த வீடியோவில் ஆணையத்துக்கு நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பின்னாடி அந்த ஆடியோவை கேளுங்க, நீங்களும் இந்த வீடியோவை பகிருங்க. நன்றி.
ஹலோ.
சார் வணக்கம். RTI கமிஷன்லேருந்து பேசுகிறோம். காசிமாயன் சாருங்களா?
மேடம் சொல்லுங்கள் மேடம்.
சார், உங்கள் கேஸ் சம்மந்தமாக இன்றைக்கி என்கொயரி சொல்லியிருந்தாங்களா? கமிஷன் சார் பேசுகிறாங்க லைனில் இருங்க சார்.
ஆமாம், Okay madam. Sir பேர் மேடம்?
புரியல சார்.
கமிஷனர் பேர் madam?
Sridhar sir.
Okay madam, கொடுங்க madam.
Mister Kasimayan
Good morning sir.
sir, good morning. உங்களுக்கு அந்த நம்ம 19/8/2019 ஒரு SACP போட்டிருக்கிறீங்க, இந்த அத்திவரதர் சப்ஜெக்ட்டு.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
15/10/2019 அவங்க 2F படி வராதுன்னு தகவல் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் சார். பிஓவும் கொடுத்துருக்காரு, அப்ளைட் ஆஃபீஸர் மேலே போய்ட்டா கொடுத்துருக்காரு சார். டோட்டலாக ரிப்பீஸ் பண்ணி.
அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, 11/2020 மொத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அனெக்சரோட போட்டு அனுப்பியிருக்காங்க.
ஓ, எத்தனாம் தேதி சார்?
உங்களுக்கு வந்து டேட் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. 12/11/2020
சரி சார்.
மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வந்து நாக்காயன் 11/400/2019 வந்து உங்களுக்கு கேட்ட அத்தனை நீங்கள் கேட்ட மொத்தம் 28க்கும் தகவல் கொடுத்து அனெக்சர் வந்து காஞ்சிபுரம் அத்திவரதர் பீப்புள் கவுண்டிங் அந்த இதுவும் எல்லாம் அனுப்பியிருக்காங்க.
ம்.
உங்களுக்கு வந்ததா?
இல்லை சார், நமக்கு வரல சார்.
சரி, இப்போ திரும்ப ரீச் போது உங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன் இமீடியட்டாக, சரிங்களா?
இல்லை சார், இப்போ வந்து கமிஷன் ஏற்கனவே ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் போட்டிருக்கீங்க சார். 27/10/2020 ஒரு ஆர்டர் போட்டிருக்கீங்க.
இது இதுக்குங்களா?
அந்த இந்த கேஸுக்கு தான் சார்.
இல்லை, இந்த கேஸுக்கு ஆர்டர் போடலையே. உங்களுக்கு ப்ரிலிமினரி நோட் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பியிருப்பாங்க.
அதான் சார் லாஸ்ட் சான்ஸ்னு ஒரு இன்டிமேஷன் கொடுத்தீங்க சார். அந்த டைம் பீரியடுக்குள்ளே அவங்க எந்த ரிப்ளையுமே கொடுக்கலன்னு கமிஷனுக்கு போட்டிருக்கேன்.
அது இல்லை, அது வந்து ரொட்டீன் லெட்டர் வந்து ப்ரிலிமினரி நோட் வந்து நீங்கள் எங்களுக்கு செகண்ட் அப்பீல் வந்தீங்கன்றதுக்கோசரம் எல்லாருக்குமே வந்து செக்ஷன்லேருந்து அனுப்பி விட்றது. அது
சரி சார்.
ஹியரிங் எடுத்த பிறகு தான் நம்ம டிலேக்கு வந்து பெனால்ட்டி போட முடியுங்க. இப்போ அவங்க வந்து
அதான் சார் ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் ஆச்சு சார். இப்போ
கொடுத்துருக்காங்க 2Fன்னு, திரும்ப வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதில்
இல்லை சார், கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் தான் சார். மொத்தமே வந்து 7க்கு தான் சார் கொரி கொடுத்துருக்காங்க. 21க்குமே ஆன்சர் இல்லை சார்.
எதுங்க?
21க்குமே பதில் இல்லை சார். வரவு செலவை பற்றி எதுவுமே தகவல் இல்லைன்றாங்க சார். 7 7 கொஸ்டின்ஸ் தான் பதில் கொடுத்துருக்காங்க.
இல்லை
1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 17, 18 மட்டும் தான் பதில் கொடுத்துருக்காங்க.
இல்லை 21
மிச்சம் எந்த இதுக்குமே அவங்க பதில் கொடுக்கவே இல்லை. தகவல் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க
இல்லை, இப்போ விவிஐபி விஐபி பாஸ் நாங்கள் கொடுக்கலன்றாங்க.
சார்.
அதுக்கு நீங்கள்
பாஸுக்கு தானே சார் பொன்னையா கலெக்டர் வந்து ஒரு போலீஸை வந்து இப்போ த்ரெட்டன் பண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு, டிவிலலாம் வந்துச்சு சார். பாஸ் எடுத்தவங்களாம் வரிசையில் நிற்கிறாங்க இருக்காங்க, நீங்கள் எப்படி உள்ள குறுக்கில் உனக்கு வேண்டப்பட்ட ஆள் விடுன்னு சொல்லி தான் நான் பொன்னையா சார் பிரச்சனை பண்ணார்.
சரி.
அது டிவிலலாம் ஏதாச்சும் ஹியூமன் ரைட்ஸ் கேஸ் ஃபைலிங் ஆச்சு சார். பாஸ் கொடுத்துருக்காங்களா சார்?
ம்
அதில் நிறையா முறைகேடு நடந்திருக்கு தான் நான் அம்பலப்படுத்திருக்கேன் சார். 1000 கோடி ரூபா கிட்ட ஊழல் சார் அதில்.
இப்போ உங்களுக்கு என்ன வேறு என்ன தகவல் வேணும் சொல்லுங்க, நான் திரும்ப ஆர்டர் போட்டு கொடுக்க சொல்லி விட்டேன்.
சார் எனக்கு ஆர்டர் போடுறது ரைட்டு சார், இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் சார்.
டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறேன்.
ஏன்னா 5 வருஷம் ஆகுது சார் அந்த தகவல் வாங்குறதுக்கு நான் போராடி இருக்கேன் சார். பல்வேறு கட்ட முறையில் ஊழல் அம்பலப்படுத்திருக்கேன் சார். 5 வருஷமாக தகவல் தராமல் இருக்காங்க சார்.
இல்லைங்க பிரதர், இல்லை இல்லை, அவங்க ஒரு தகவலும் கொடுக்கலன்னா பரவாயில்ல. அவங்க வந்து 20ல் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க, அது பொய்யான தகவல் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் சார், பிஓவும் அப்ளேட் ஆஃபீஸர் மேலே போய் 2Fல மறுத்துருக்காங்க. கமிஷன் ஆர்டர் போட்டப்பறம் 7 கொஸ்டின் மட்டும் பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ கமிஷன் திரும்ப இன்னைக்கு வந்து விசாரிக்கிறீங்க. 2024 6 8ஆம் தேதி விசாரிக்கிறீங்க, பிப்ரவரி மாதம். 5 வருஷம் கழிச்சு விசாரிக்கும் போது திரும்ப தகவல் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க தவிர நடவடிக்கை ஏன் சார் எடுக்க மாட்டீங்க?
ம் இல்லை, கொடுத்துருக்காங்களா அவங்க? அவங்க ஒன்றுமே கொடுக்கலன்னா ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஆமாம் சார், 21 கேள்விக்கு பதில் கொடுக்கலையா சார்?
அவங்க சில தகவல் கொடுத்துருக்காங்களா? அந்த தகவல் உங்களுக்கு ஏற்ப இல்லை, சில தகவல் அவ்வளோதானே தவிர இப்போ வந்து நம்ம அதுக்கு அவங்க ஒன்றுமே கொடுக்கலன்னா பெனால்ட்டி கிளாஸ் போவேன். அவங்க 2 வாரம் ரிப்ளை கொடுத்துருக்காங்க, அதில் உங்களுக்கு ஏற்ப இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துடலாமே தவிர.
சார் 28 கேள்விக்கு வந்து 7 கேள்விக்கு தான் பதில் கொடுத்துருக்காங்க. 21 கேள்விக்கு பதில் தரல. அரசாங்கம் எவ்வளோ நிதி ஒதுக்கிச்சுன்னு பொன்னையா வந்து 44 கோடி ரூபா செலவழிச்சுன்னு சொல்றாரு. அத்தியூர் உதவியத்துக்கு மாவட்ட நிர்வாகம் வந்து வரவு செலவு பார்த்தாங்க. ஆனால் வரவு செலவு அரசே ஒரு நிதி ஒதுக்கலன்னு சொல்லி ஒரு அப்பட்டமாக போய் சொல்றாங்க.
ம்
44 கோடி ரூபா முறைகேடு நடந்திருக்கு. 40 வருஷத்துக்கு ஒரு வாட்டம் வர வைவும் சார்.
இல்லை, இப்போ உங்களுக்கு
மாவட்ட ஆட்சியர் பொன்னையா அவர்கள் வந்து 44 கோடி ரூபா செலவு பண்ணு சொல்லி பத்திரிகை மீட்டிங் பிரஸ் மீட் வச்சு கொடுத்துருக்காரு. எவ்வளோ அரசு நிதி ஒதுக்கிச்சு, எவ்வளோ செலவு பண்ணி தகவல் கேட்டால் அரசு எந்த நிதி ஒதுக்கலன்னு பதில் தராங்க.
சரிங்க.
அப்போ இது ஒரு தவறான தகவலை கொடுக்குறாங்க. இந்த 44 கோடி ரூபாய்க்கு வரவு செலவே காணாம.
இல்லைங்க, இப்போ நீங்கள் தகவல் வாங்கிட்டு அவங்க தப்பான தகவல் கொடுத்தாங்கன்னா நீங்கள் மேலே வந்து கவர்மெண்ட்டில் போய் கொடுங்க, இந்த மாதிரி தப்பாக கொடுத்துருக்காரு அவர் வந்து என்ன எங்கள் ஜாப் நாங்கள் தகவல் தான் வாங்கி கொடுக்க முடியும்.
சார் நான் வந்து ஆணையத்தில் வந்து நடவடிக்கை தான் சார் கேட்குறேன். ஆணையத்தை வந்து நான் நடவடிக்கை தான் 21 22 நடவடிக்கை தான் சார் கேட்குறேன். 5 வருஷம் ஆகுது சார். இப்படி ஒரு தகவலை 30 நாள் வாங்க வேண்டிய தகவலை வந்து 5 வருஷம் நான் காத்திருந்து வாங்குறதுனால என்ன சார் யூஸ் இருக்குது? ஒன்றுமே கிடையாது சார்.
இல்லை இல்லைங்க, அவங்க 20ல் கொடுத்துருக்காங்க, தகவல் கொடுத்துருக்காங்க. சரி, நான் ஆர்டர் போடுறேன் சார், ஜட்ஜ்மெண்ட் போடுறேன், நீங்கள் பாருங்கள் சார்.
சார் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் எதுக்கு சார் பிஓ காப்பாற்றுறீங்க?
சரி சார், நான் ஆர்டர் போடுறேன், உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் போடுறேன், வரும், படிங்க.
சார் ஜட்ஜ்மெண்ட் நடவடிக்கை எடுங்க சார். பிஓ மேலே ஏன் சார் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கன்னு சொல்லுங்கள் சார்.
சார், நீங்கள் சொல்லிட்டீங்க பிரதர், பிரதர் நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் அதை கன்சிடர் பண்ணி என்னென்னு பண்ணுறேன். நீங்கள் don't give me direction.
sir Commission 2010க்கு மேலே ஒரு பிஓ மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா சார்?
Okay.
எல்லாத்தையும் தகவல் கொடு தகவல் கொடு தட்டி கழிச்சு எப்படி சார்?
இல்லை, எடுத்துன்னு தான் இருக்கோம். இல்லை இல்லை இல்லை, எதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துன்னு தான் இருக்கோம்.
ஆமாம் சார், 2Fல பிஓ அப்ளேட் ஆஃபீஸர் ரெஃப்யூஸ் பண்ணிக்கிறேன்னு தெளிவாக தெரியுது.
ஓகே, நீங்கள் சொன்னதை நான் கன்சிடர் பண்ணுறேன். Okay sir, ஓகே,
அதை நீங்கள் கமிஷன் ஏன் சார் நடவடிக்கை எடுக்காமல் காப்பாற்றுறீங்க?
அதெல்லாம் காப்பாற்றலாம் இல்லை. Okay, thank you.
நீங்கள் காப்பாற்றுறீங்க.